இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த நெய் லைட்டாக உருகி வந்ததுக்கப்புறம் இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நல்லா லேசாக குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது லைட்டாக வறுத்து விட்டுறலாம். ரொம்ப கலர் மாறணுங்கிறது கிடையாதுங்க. லைட்டாக அதாவது பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும் இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கிறக்காக. ஏலக்காய் பவுட்ரு இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்திருக்கு இல்லைங்களா. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ தண்ணியில் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஒன்று திரண்டு வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ அப்படி எதுவும் வரல, அதனால இன்னும் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு டைம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. அதாவது கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி தான் இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டே வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாங்க. அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் குழியாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்ததுனால இந்த மாதிரி தட்டு எடுத்திருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கலாங்க. மறக்காமல் வந்து அந்த தட்டில் நெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ள சேர்த்துக்கலாம். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக செட் ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.